இதயம் இல்லாமல் வாழும் தனித்துவமான உயிரினங்கள். இதயம் என்பது ஒவ்வொரு விலங்குக்கும் தேவையான ஒன்று என்று நாம் பொதுவாக நினைக்கிறோம். இரத்தத்தை பம்ப் செய்தல், ஆக்சிஜனை எடுத்துச் செல்வது மற்றும் உடலை உயிருடன் வைத்திருப்பது போன்ற காரணங்களுக்காக இதயம் மிகவும் அவசியமான உறுப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் இயற்கை பெரும்பாலும் விதிகளை மீறுகிறது. நம்புங்கள் அல்லது நம்பாதீர்கள், சில உயிரினங்கள் இதயம் அல்லது இரத்தத்தை பம்ப் செய்யும் எதுவும் இல்லாமல் நன்றாக வாழ்கின்றன. இந்த விலங்குகள் உயிர் வாழ வேறு வழிகளை கண்டுபிடித்துள்ளன. இயற்கை உலகம் எவ்வளவு விசித்திரமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்க முடியும் என்பதை காட்டுகிறது. இந்த காணொலியில் இதயத் துடிப்பு இல்லாமல் வாழும் இந்த கவர்ச்சிகரமான உயிரினங்களில் சிலவற்றை அறிந்து கொள்வோம். தட்டைப்புழுக்கள். தட்டைப்புழுக்கள் மிகவும் எளிமையான விலங்குகள். அவற்றுக்கு இதயமோ அல்லது இரத்த நாளங்களோ இல்லை. அவற்றின் தட்டையான உடல்கள் ஆக்சிஜனையும் உணவையும் நேரடியாக அவற்றின் செல்களுக்குள் செல்ல அனுமதிக்கின்றன. இது அவைகளுக்கு நன்றாக வேலை செய்கிறது. எனவே அவற்றின் உடலுக்குள் பொருட்களை நகர்த்துவதற்கு ஒரு சிறப்பு அமைப்பு தேவையில்லை. ஜெல்லி மீன். ஜெல்லி மீன்கள் மென்மையான, வெளிப்படையான உடல்களைக் கொண்டுள்ளன. மேலும் இவை கடலில் மிதக்கின்றன. அவற்றுக்கு இதயம் தேவையில்லை என்பதால் அவற்றுக்கு இதயம் இல்லை. நீர் அவற்றின் உடல்கள் வழியாக நகர்ந்து ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு செல்கிறது. அவை தண்ணீருடன் மெதுவாக நகர்வதால் அவை இதயம் அல்லது இரத்த நாளங்கள் இல்லாமல் வாழ முடியும். கடற்பாசிகள். கடற்பாசிகள் பூமியில் உள்ள மிக பழமையான விலங்குகளில் ஒன்று. அவற்றுக்கு இதயமோ அல்லது இரத்த ஓட்ட அமைப்போ இல்லை. அதற்கு பதிலாக அவற்றின் உடலில் உள்ள சிறிய துளைகள் வழியாக நீர் பாய்கிறது. இந்த நீர் ஆக்சிஜன் மற்றும் உணவைக் கொண்டு வந்து கழிவுகளை வெளியேற்றுகிறது. அவற்றின் செல்கள் இரத்தம் அல்லது இதயம் இல்லாமல் அவற்றிற்கு தேவையானதை பெறுகின்றன. ஹைட்ரா. ஹைட்ராக்கள் நன்னீரில் வாழும் சிறிய விலங்குகள். அவற்றுக்கு இதயம் இல்லை. அவற்றின் எளிமையான உடல்கள் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை அவற்றின் தோல் வழியாக நேரடியாக அவற்றின் செல்களுக்குள் செல்ல அனுமதிக்கின்றன. அவை வாழும் நீரில் அவற்றை உயிருடன் வைத்திருக்க இது போதுமானது. நட்சத்திர மீன். நட்சத்திர மீன்களுக்கு இதயம் இல்லை. அதற்கு பதிலாக அவை நீர் வாஸ்குலர் அமைப்பை பயன்படுத்துகின்றன, கடல் நீரால் நிரப்பப்பட்ட சிறிய கால்வாய்களின் குழு. இந்த அமைப்பு அவை நகரவும், சுவாசிக்கவும், சாப்பிடவும் உதவுகிறது. இதயத் துடிப்பு இல்லாமல் விலங்குகள் உயிர் வாழ இயற்கை எவ்வாறு பல்வேறு வழிகளை கண்டுபிடிக்கிறது என்பதை இது காட்டுகிறது. கடல் அர்ச்சின்கள். நட்சத்திர மீன்களைப் போலவே கடல் அர்ச்சின்களும் இதயத்திற்கு பதிலாக நீர் வாஸ்குலர் அமைப்பை பயன்படுத்துகின்றன. அவை ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்துச் செல்ல கடல் நீரை தங்கள் உடல்கள் வழியாக நகர்த்துகின்றன.
கடல் தரையில் மெதுவாக நகரும் வாழ்க்கைக்கு இந்த எளிய அமைப்பு நன்றாக வேலை செய்கிறது. அவற்றின் உடல்கள் நீர் ஓட்டத்துடன் வேலை செய்யும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளதால் அவற்றுக்கு இதயம் தேவையில்லை.